ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? கர்த்தருக்கு சோஸ்திரம்.
இன்று நல்ல வார்த்தைகள் முதியோருடைய வாயிலிருந்து வருமையானால், அதற்கு பிள்ளைகள் செவி கொடுக்குமையானால், அந்த வார்த்தை அவர்களை மென்மேலும் மேன்மைக்கு பெருக பண்ணும். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு எஜமான் ஒரு வேலைக்காரனுக்கு இதை இந்த பிரகாரம் செய்யினா ஏன் அவன் எஜமானா இருக்கான்? ஏன் அவன் எஜமானா இருக்கான்? சகல அனுபவங்கள் அவன் அந்த வழியா வந்திருப்பான். இதை சொல்லு, இப்படி செய்யினா அவன் செய்யணும், செய்யணும். முரட்டாட்டம் பண்ணி முரண்டு பிடிச்சோன்னா அங்கே கீழ்ப்படிதல் அல்ல, அங்க முரட்டாட்டம் உள்ள இருக்கிறது, கபடு உள்ள வருது, அவனுக்கு விரோதமாய் பேசுகிற காரியங்கள் வருது. அநேக எந்த ஒரு வேலைக்காரனும் எஜமான பழிச்சு பேசிக்கிட்டே இருந்தான்னா அவன் உண்மையாகவே சொல்றேன், அவன் வாழ்க்கையில உயர முடியாது, வாழ்க்கையில உயர முடியாது. அது எந்த ஒரு ஸ்தலமா இருக்கலாம். எஜமானுக்கு எந்த ஒரு வேலைக்காரனும் நன்மை உண்டாக நன்மை உண்டாக எவன் சேர்க்கிறானோ மேன்மையை கர்த்தர் பெருக பண்ணுவார். ஹல்லேலூயா. யாக்கோபு அப்படிதானங்க ஒரு வேலைக்காரனை போல தானங்க ஆடு மேய்ச்சான். அவர் சொல்றாரு, ஒரு ஆடு கூட நான் திருட விடலை ஐயா. அப்படியே ஒண்ணு செத்து போனாலும் அதுக்கு ஏன் ஆட்டுல இருந்து ஒண்ணு போட்டு தெண்டங்கட்டுனெல்லாம் உண்டு, தெண்டம் கட்டி இருக்கேன். ஏதாவது ஒண்ணு சாப்பிட்டு போயிட்டுனா அதற்கு மாமன் தான், மாமன் வந்து தெண்டம் கேட்டிருக்கிறான், இவர் தண்டம் கட்டி இருக்கிறாரு, பத்து முறை சம்பளத்தை மாத்தி இருக்கிறாரு. ஆனா எல்லாவற்றிலும் யாக்கோபு உண்மையா இருந்தார். ஆமென், ஹல்லேலூயா. கண் விழிப்பாய் இருந்தார். அவருடைய மேன்மையை தேவன் பெருக பண்ணினார். என்று உங்கள் மேன்மையை கர்த்தர் பெருக பண்ண போகிறார். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருடைய மேன்மையும் பெருகும் இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது.
ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.